மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில் கெமிக்கல் கலவையால் எழுந்த புகை, நோயாளிகள் அலறியடித்து ஓட்டம். tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு திடீரென புகை மூட்டமாக காட்சியளித்தது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகள் மற்றும் உறவினர்கள் உடனடியாக மருத்துவமனையை விட்டு அலறியடித்துக் கொண்டு வெளியேறினர். தலைமை மருத்துவர் அருணா குமாரி விரைந்து செயல்பட்டு தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து உடனடியாக வரவழைத்தார். மேலும் சிகிச்சை பெற்று வந்த சில நோயாளிகளை உடனடியாக வெளியேற்றி உடுமலை அரசு மருத்துவமனைக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைத்தார். இதனிடையே தீயணைப்பு துறையினர் மருத்துவமனைக்குள் நுழைந்து சிலிண்டர்கள் இருக்கும் பகுதியில் ஆய்வு செய்தனர். அதன்பின் கழிவறை பகுதியில் பார்த்தபோது பிளீச்சிங் பவுடர், லைசால் இரண்டும் இருந்துள்ளது. தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் வயிற்றுப்போக்கால் சில நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அடிக்கடி கழிவறைகளை தூய்மை பணியாளர் சுத்தம் செய்து வந்துள்ளார். இதை அறியாத நோயாளி ஒருவர் பிளீச்சிங் பவுடர் மற்றும் லைசால் மூலம் சுத்தம் செய்யப்பட்ட கழிவறையில் தண்ணீர் ஊற்றியதன் விளைவாக கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு புகை உருவாகி மருத்துவமனை முழுவதும் புகை மூட்டம் சூழ்ந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது.